குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய பாஸ்தாவை இந்த டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தண்ணி சேர்த்தி நல்லா தண்ணி கொதிச்ச உடனே இதில் அரை கப்பு பாஸ்தாவை சேர்த்தி நல்லா வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்க வேணும். அதே தண்ணியில் அரை கப்பு மீல் மேக்கரை சேர்த்தி ஒரு கொதி வந்த உடனே அதையும் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்க வேணும். மீல் மேக்கரை குளிர்ந்த தண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்க வேணும். எடுத்து தனியாக வச்சுக்க வேணும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்தி நல்லா பொரிஞ்சு விட்டு 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கணும். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். இதோட கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு இதில் 3 தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தூளுப்பு சேர்த்தி தக்காளி நல்லா குழைய இந்த மாதிரி வதக்கிட்டு இதோட கறி மசால் பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்தி எண்ணெயில் ஒரு நிமிஷம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதில் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற மீல் மேக்கரையும் பாஸ்தாவையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குறைவான தீயில 5 நிமிஷம் குக் பண்ணிட்டு இறக்கினீங்கன்னா சுவையான முறையில் பாஸ்தா மசாலா ரெடி.